அந்த பொண்ணும் அந்த பையனும் அந்த ஏற்கனவே ஒரு பையனோட தொடர்புல இருந்திருக்கு. அது எங்களுக்கு தெரியல. தனியாக கொடுத்தன போகிறேன்னு போனாங்க. நான் வலுக்கட்டாயமாக போக சொன்னதாக சொல்லி என் மேலே அபாண்டமாக பொய் சொல்லியிருக்கேன் அந்த பொண்ணு. ஆனால் நான் போக சொல்லல. என் பையனை பற்றி எனக்கு தெரியும்.
யார் அங்கே போய் பேசு.
ஆனால் அவனுக்கு வந்து இவ்வளோ வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டு, அவன் இறந்ததுக்கப்புறம் குற்றச்சாட்டு, அவன் மேலே குடிகாரங்க ஒரு பட்டம், டெய்லி நான் 500 ரூபா கொடுத்து குடிக்க சொன்னேன்னு சொல்லி ஒரு பட்டம். நான் குடும்பக்கார மாமியார், நான் வீட்லேயே இல்லை. நான் வேலைக்கு போயிட்டு என் பையன் இறந்தது கூட என்னால் தொட்டு பார்க்க முடியல. எங்கள் பையன் பிரகாரம், எங்கள் முஸ்லீம் பிரகாரம் நான் அடக்கம் பண்ணேன். அவன் ஆசைப்பட்ட பொண்ணு தமிழ் பிரகாரம் நான் கல்யாணம் பண்ணி வச்சேன். அப்போ எந்த சாதி சனமும் நான் கூப்பிடல. பையன் இறந்ததுக்கு மட்டும்தான் அவங்களாம் வந்தாங்க, பார்த்துட்டு போனாங்க. இப்போ அவன் இறந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டதுக்கு என்னோட நகை நட்டு, அவனோட துணிமணி, ட்ராஃபி எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுச்சு. அந்த வீடு காலி பண்ணிட்டு போகும்போது நான் 3 மாதம் இல்லாமல் வீட்டு வெளியே வர முடியாதுன்னு சொல்லி எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுச்சு. எங்களுக்குன்னு எங்கள் பையன் ஞாபகமாக என்கிட்ட எதுவுமே இல்லை. எனக்கு நியாயம் கிடைக்கணும் தான் இங்கே வந்திருக்கேன். எனக்கு உடம்பு ரீதியாக ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
அம்மா, உங்கள் கோரிக்கை என்னங்கம்மா?
என் விரல் வரல.
அம்மா, உங்கள் கோரிக்கை என்ன?
என்னோட கோரிக்கை வந்து என்னோட பையனோட திங்ஸ் எல்லாமே என்னோட வேணும். என் பையனோட ஐடியை வச்சுட்டு இவங்க நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் வயசான காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அவர் ஹார்ட் பேஷண்ட்டு இப்போ தான் இருக்காரு. ஏதோ வேலைக்கு போயிட்டுருக்காரு. நாங்கள் ஜவுளி செய்கிறோம். எங்களுக்கு எங்கேயுமே நியாயம் கிடைக்கல. இங்கே வந்து நியாயம் கிடைக்கணும் நான் வந்திருக்கேன். எனக்கு நியாயம் கிடைக்கணும்.